அக்கிரமங்கள் எங்கெல்லாம் தோன்றுகிறதோ அந்த இடத்திலே அக்கிரமத்தை அழிக்கின்ற ஆண்டவனாக வைகுந்தவாசன், நாராயணன், திருவிக்கிரமன் என்றெல்லாம் பல்வேறு நாமதேயங்களை பெற்று பாற்கடலில் பள்ளி கொள்ளுகின்ற பரந்தாமன். ஆனால் இருந்தாலும் இன்று என் தினத்தில் என்னுடைய திருமார்பிலே குடியென்றிருக்கக்கூடிய லட்சுமி தேவியை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். லட்சுமி,
ஆமா, நானும் வந்து வெகு நேரமாகிவிட்டது. என் சுவாமியை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். சுவாமி,
லட்சுமி வந்து விட்டீர்களா?
சுவாமி, அமருங்கள் சுவாமி, அமருங்கள்
அமருகிறேன், அமருகிறேன்.
சுவாமி. மன்னன பழக்கம்.
யாரும் தெரியவில்லை, காட்டு பூச்சியை போன்று வந்திருக்கின்றார்.
ஆமா, அப்படியா
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
காட்டு பூச்சிய
புறப்படு.
நாராயணா.
திறந்து விட்டேன் நுழைகிற ஜீவனை கொண்டு வந்து நுழைந்திருக்கிறாய். யார் நீ?
அப்ப நம்ம யாருன்னு சொல்றோம்?
அவர் யார் தெரியுமா?
சொல்றா.
நான் யார் தெரியுமா?
நீயா?
நான் ஒரு ஜென்டில் மேன், அவன் ஒரு மென்டல் மேன்.
ஓ,
யாரு மெண்டல் மேன்?
அவன் நாராயண நாராயண மென்டல் மேன்.
மரியாதையை வந்து தவறு என் பாதத்தில் வேண்டும் என்று தருகிறேன் உனக்கு உயிர் பிச்சை.
யாரு பாதத்திலே
ஊந்து கும்பிட்டு பட்டுன்னு போனான்.
இங்க வா. மூத்து கும்பிட்டுக்கு வந்துக்கிறோம். மூத்து கும்பிட்டுக்கு வந்துக்கிறோம். நம்ம தாயார் தந்தையார் என்று தெரியவில்லை.
ஆமா கேளு.
என்னை படைத்த தந்தையா தாயா இதுவரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் தெரியவில்லை.
தெரியலையா?
நடுநாயகனாக விளங்கக்கூடிய நாராயணன் உனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. அதனால் என் தந்தை நீதானே.
ஐயோ பாவம்டா. ஏன்னா விலாசம் தெரியாம ரோட் போட்டு கிடக்குறான் போல இருக்கு.
ம் ஆமா.
அந்த விலாசத்தை வந்து என்னிடத்துல கேட்டா எனக்கு மட்டும் எப்படிடா தெரியும்?
ஏங்க
வித்திட்டவன் யாரோ, விளைந்தது நீ, எங்கிருந்து வந்தாயோ, யார் வேற போட்டானோ
ஏங்க அவன் சொல்றது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
நீ ஒரு புறம்போக்கு, நான் ஒரு புறம்போக்கு. விலாசம் தெரியாம வந்தா என்ன அர்த்தம்?
விலாசா
தெரியாம வந்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நம்மளை பார்த்து புறம்போக்குன்றான் அவன்.
பார்த்தாயோ?
அப்ப நாம புறம்போக்கா?
அவனை விடலாமா?
நாம புறம்போக்குன்னு அவன் சொன்னானா நீ சொல்றியா?
இல்ல, அவன் சொல்றான்.
நாராயணா, திறமை இருந்தால் என் தாய் தந்தை தெரியவில்லை என்றால் உன்னை விட மாட்டேன்.
சத்தியமாக எனக்கு தெரியாதுடா.
அப்படியா?
ஆமாண்டா.
அப்படி உன்னை விடலாமா? காட்டடா உன் கைத்திறமை காட்டுகின்ற நேரமே. காட்டடா உன் கைத்திறமை காட்டுகின்ற நேரமே.
ஆ,
ஏன் தெரியுமா?
ஏன்?
இருந்தாலும் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆசா குருதேவர் இந்த மேடைக்கு வருவதற்கு காரணமே எங்க குருதேவர் தான்.
ஆ ஆமா. ம் ம் ஆமா.
இருந்தாலும் நான் குருதேவர் ஒரு அடி கூட அடிக்கூடாதா?
ஆ ஆ
அதனால யாரு என்னை படைத்தவர் தந்தையா தாயா?
ம்
நீ கேள்.
ஐயா குதிரவாய் இவர் குருதவா.
குருதேவர் எனக்கு அவன் யாருன்னு கேள்வி.
அவர் ஈண்டெடுத்த தாய் தந்தை யார்?
அப்பா கபாலசூரா, உன்னை ஈண்டெடுத்தவன் யாருன்னே எனக்கே தெரியாதப்பா.
ஏன் அவசரப்படுற? ஏன் அவசரப்படுற? உன்னை கத்து கொடுத்த குரு அவரு.
ஆமா,
இவன் மேல எனக்கு என்ன தெரியுமா கோபம்?
என்ன
அந்த கருவறை உருவாக்கி அந்த பாட்டை ஒரு நாள் எழுதி போடணும்.
எழுதி கொடு மாட்டேன்.
என்ன ஊரு?
நம்ம வடநேரு
வடல இருக்கணும் பக்கத்துல நெல்லூர். வாலி மொச்ச நாடகம்.
நாடகம்.
வாதியார் தான் வாலி எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு. டைம் இல்லப்பா. என்ன இல்ல?
டைம் இல்லை,
இப்ப எனக்கு டைம் இல்லை.
போடுறா.
அவரை ஈண்டெடுத்த தாய் தந்தை சொல்லு.
என் குருதேவரே, என் குருதேவர், நான் அடிக்க பாப்பேன், நான் அடிக்க பாப்பேன். அதுடா
சொல்லு யாரு?
ஏய் முன்னேற்றத்தில் வந்து தொட்டி என்ன பிளான் வந்து பேசுறாங்க.
டேய் டேய் டேய், என்ன காண்டு என்கிட்ட இன்னொன்னு
மடல் மடல் சொல்றான்.
பட்டு பட்டுன்னு சொல்லு.
அடிக்காதடா இது அநியாயம்.
டேய் டேய், எப்படி வா? அடிக்காத டாவா.
ஆண்டா ஆனா
டேய் அடிக்காத டாயா, ஐ டாயா, அடிக்காதையா, அடிக்காதையா,
என்ன அடி வாங்க அடிக்காத ஐயா.
மரியாதை கொடுக்கிறது.
பார்த்து அடிக்காத ஐயா சொல்லுமா?
ஆமா, அடிக்க அடிக்க.
சரிப்பா,
இருப்பா, நீ ஏன் லோல் பட்டு நடக்கிற?
அப்ப உன் பேரு
என் பேர் ஜிலிபுலிகா சொல்றேன்.
ஜிலிபுலுகா சூரா.
ஆமா,
அடிக்காதையா இது அநியாயம்.
அவன் என் கூட வந்தவன அவனை பார்த்து அடிக்காத என்ன எனக்கு என்ன மரியாதை?
ஐயோ,
யார பார்த்து, யார பார்த்து சொல்லு.
சொல்லு? அடிக்காதையா.
அந்த பக்கம்
அடிக்காத அடிக்காத ஐயாவா?
தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதுடா.
என்னது தெரியாது டாவா?
ஐயோ, அது வர்ற என்னுடைய பணிகள் பணிகிறது.
தெரியாது டாவா?
தெரியாது. டேய்
இருங்க வரேன்.
வெங்கடேச,
வாங்க, என்ன சம்பளம் 1800 ரூபாய் வாங்குறேன்.
1800 எங்க இருக்கிற? 2500 ரூபா.
சரி பச்சாப்பா,
2500 ரூபாய் காலையில வேஷத்தை போட்டு
2500 ரூபாய் வாங்குறேன். என்ன சூத்த காவல் பண்ணு ஓடுற?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இவ ஓடிக்கிறான்.
ஆமா, இவன் மனைவியை கேட்டா தெரியும்.
ஆனா லட்சுமி இருக்கிறார், அவளை எடுத்துருவா.
இழுத்துன்னு வரேன்.
லட்சுமியா
எங்க அம்மா நீ நான் இல்லை உங்க அம்மா.
லட்சுமியா?
எங்க அம்மா எந்த பொண்ணே
உங்க அம்மா ஓகுறாங்க பாரு.
ஆமா
எங்க அம்மா இருக்கிறாங்க பாரு சொல்லு.
ஆமா,
ஆமா,
என்ன சொன்னா
ஓகுறாங்க பாரு.
நீங்களே யாரு?
அதைத்தான் நான் ஒண்ணு கேட்கிறேன்.
அப்படியா?
என்னை படித்தவன் நீதானே, என்னை பெற்றவன் நீதானே.
இல்ல, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை,
ஐயா நீ இல்லையா? டாய் நீ இல்லையா? டாய் நீ இல்லையா?
ஏய் இருடா பொட்ட, பயப்படுதெல்லாம் குழந்தை. அங்க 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 சொல்றேன், அங்க அங்க சொல்றேன்.
பொட்டையா
அது பாரு,
எலும்ப எண்ணிடுவ எண்ணி.
என்ன மாட்டுக்கறியா போடுற?
தாய் அப்படி என்ன படைத்தவ யாரு?
நான் இல்லை, முடியாது,
முடியாது. இவளை விடலாமா?
விடக்கூடாது, விடக்கூடாது.
விடக்கூடாது. தாய் இருடா, நீ அவசரப்படாத. டேய்
எனக்கு அவளை பார்த்த உடனே ஏறிடுச்சு.
டேய்,
பொம்மலை தூக்குதிப்பா.
அது தூக்குது அவளை. டேய், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, முடியாது,
முடியாது, முடியாது, முடியாது.
வாங்க.
அநியாயம் அநியாயம்
என்னது கண்டுபிடிச்சி?
அநியாயம் யார் செய்வார்? இதை யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
யார் செய்வ?
இது போன்ற அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
யாரு முகம்? யாரு முகம்? அநியாயம் தானே?
ஆமா.
அநியாயம் அநியாயம். யாரு அநியாயம்? யாரு அநியாயம்?
அம்மா
அம்மா
தெரியுமா தெரியாதா?
லட்சுமி தேவி.
தெரியாதுன்னா
தெரியாது
ஏங்க ஐயோ,
தெரியாது தெரியாது
அத்தை. ஐயோ
ஏங்க
தெரியாது தெரியாது.
சாமி,
ஏங்க இவன் மேல எனக்கு கோபம் வந்திருக்காது. ஏன் தெரியுமா கோபம்? இந்த ராகவேந்திரா கம்பெனில 5 லட்சம் அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்.
நீ
ஆமா, எதனால வாங்கின?
5,00,009 ரூபாய் நீ வாங்கல.
இந்த 9 விட்டு மாறவே மாட்டேன் நீ.
வந்து நடந்து பஸ் பார்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கி முடியா?
ஆமாங்க, அவ்வளோ வாங்கிக்கிறேன். எல்லாம் யாரால?
யாரால?
இவளால.
இவளால நீ ஏன் வாங்கின?
இந்த லட்சுமி தேவி என் வீட்டுக்கு வந்திருந்தாக்கா நம்ம ஏன் போய் வாங்குறோம்?
நாம ஏன் போய் வாங்க போறோம்? நாம ஏன் கூத்தாட வர போறோம்?
நம்ம ஏன் கூத்தாட வர போறோம்? ஃபைனான்ஸ் விட்டு அழகா சம்பாதிச்சிருக்கலாம்.
உண்மைதான்.
ஐயோ கோவிந்தா நாராயணா.
அது கோபத்தை கோபத்தை கூப்பிட்டு அழைத்தார்.
பாய் பாய், அவரை பட்சது யாரு?
சொல்லு
பாய் பாய், வாயை திறக்க கூடாது. அவர் பட்டது யாரு? வாயை திறடிய,
தெரியாது
வாயை திறக்காத. அவரை பட்சது யாரு?
சொல்லு.
தெரியாது தெரியாது
வாயை திறக்காத, வாயை திறக்காத. அவர் பட்சது யாரு? அவர் பட்ச சொல்லிட்டு அவர்
தெரியாது
தெரியாது தெரியாது
பட்சது யாரு? வாயை திறக்காத, வாயை திறக்காத.
தெரியாது தெரியாது
அவர் பட்சது யாரு? அவர் பட்சது யாரு சொல்றிய?
தெரியாது. கோவிந்தா
வாயை திறக்காத.
தெரியாது.
நாராயணா
அவர் பட்சது யாரு? அவர் பட்சது யாரு?
சொல்லு.
தெரியாது.
தெரியாது தெரியாது.
வாயை திறக்கூடாது. அவர் பட்சது யாரு?
கோவிந்தா நாராயணா
வாய் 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 என்னடா மிதகரா?
மூடு பாய்.
டேய் மோகரா அண்ணன் உனக்கு வாயை திற. இப்படி வாடி.
எனக்கு தெரியாது. அதப்பா அதப்பா உங்க அப்பா
ஏதா
இல்ல நீ பாரு, நீ திரும்பி பாரு, நீ திரும்பி பாரு. நான் அங்க இருக்கிறேன், நீ திரும்பி பாரு.
எங்க வராங்க?
எதா எதா வராங்க?
ஏய் சொல்லிட்டு
ஏமாத்தலா? ஏமாத்தலா? இன்னும் கபால
ஏய் அம்மா கோவிந்தா நாராயணா அவங்க ஈத்தாயா?
இரு வரேன். இங்க தான் லட்சுமியை சூத்த கிஷனுக்கிறான். நாராயணா கோவிந்தா. அதுக்குள்ள
நீ எங்க
ஐயோ அவரை அடிக்காதீங்க.
ஓடிக்கொண்டிருக்கிறான்.
அவர் அடிக்கக்கூடாது, அவர் அடிக்கக்கூடாது.
அவர் தான் அடிக்க கூடாது. அவர் யாரு? யாரு?
என்னம்மா?
வலிக்குது வலிக்குது.
ஓ, இப்ப வலிக்கவே வலிக்காது. அவர் வலி, அவர் அம்மால ஓடு உள்ள ஒரே ஒரு ஜவடியா பசங்க கூட மிஞ்ச கூடாது.
யார் தேவை? யார் தேவை?
இல்ல தேவ பசங்க யாரையும் விடக்கூடாது. நம்ம பிறப்பு நமக்கு தெரியற வரைக்கும் ஐயா அச்சு அச்சு டயர்டாகி போச்சு.
எவனுமே விடக்கூடாது. புறப்படு.
ஆளை கட்டி போட்டு வரலாமா?
இப்பதான் போட்டுட்டு வந்தியா? போட்டுட்டு வந்தா இவ்வளவு விறுவிறுப்பா ஓடிக்கணும். அப்புறம் போய் கூட்டு போய் பட்டுக்கலாம் பாருங்க.
தெரிஞ்சு போச்சு.
கம்யூனிட்டி கம்யூனிட்டி ஒன்னே பட்டுக்கிறான் பாருங்க.
உன்னையும் பட்டுக்கலாம் பாரு.
ஏன் எதுக்குடா?
எனக்கு என்ன?
இதுவரைக்கும் தேவர்கள் யாரும் விட்டு இருக்கிறார்கள்.
ஆமா
இதற்கு காரணம் தெரியாமல் விடக்கூடாது.
ஆமா, புறப்படுங்க போகலாம்.
புறப்படு போகலாம்.
நாராயணா கோவிந்தா பிராணி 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 பிராணி.
கௌரியந்திரா, ஐயோ தேவேந்திரா, எதுக்காக ஓட்ட ஓட்டமா ஓடி வருகிறாய்?
எப்படி இருந்திருந்தா
அந்த கபாலசுரன் என்பவன் மாட்டி வதைக்கின்றான் சுவாமி.
ஆஹா, அதை கூட விடவே இல்லையா?
நாராயணா கோவிந்தா, வர வேண்டும் வர வேண்டும்.
ஆண்டவா, பிரம்மதேவனா, என்ன இது தழகழித்த மரம் போட்டு வந்திருக்கின்றீர்கள் எல்லோரும்?
ஒன்றுமில்லை, ஒரு சந்தோஷமான செய்தி.
ஏமா அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்?
ஏன் அழுது கொண்டு வரா? நான் உன் தொப்புள் கொடியில் தானே பிறந்தேன்.
அது பிறந்தது விடுறா, ஒருத்தன் தான் நான் பிறந்தது எப்படின்னு கேட்கிறான்.
பிறந்தது தானே. ஒருத்த வந்து அடிச்சா அப்ப வந்து காப்பாத்தணுமா இல்லையா மகனை?
ஆமா, யார் வந்து அடிச்சான்?
இப்ப வர வேண்டியதானே. ஐயோ, யார் வந்து அடிச்சாங்க? கபால சூரன்.
கபால சொன்ன வந்தானா?
நான் வந்தானே அதுக்காகறியா?
ஆண்டவா,
அடியார்
அடிச்சானா?
கேட்பது பார்த்தா நீங்க என்னமோ சொல்லி அனுப்பி வச்ச மாதிரி தெரியுது.
அவனிடத்தில் நாங்கள் வாங்கினோம்,
என்ன ஆண்டவா, நீங்களும் அடிபட்டீரா?
கீழே இருந்து மேலே ஏறா, மேலே இருந்து கீழே
நாங்கள் படிப்பட்டோம்.
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா,
அதிகமா சத்தம் போடாதீங்க, வந்தாலும் வந்துருவாங்க திடீர்னு.
கண்டிப்பாக அவன் அடைய வேண்டும்.
ஆமா, அவன் அழிய வேண்டும்.
இந்த தேவர்கள் நல்லா பெற வேண்டும்.
அதற்கு ஒரே ஒரு வழிதான்.
என்ன வழி சொல்லுங்க.
அதாவது எமது தங்கை இருக்கின்றாள் அல்லவா, உமா மகேஸ்வரி.
வேதத்தை வேற பிடிங்கி கொண்டான்.
அதுவும் வேதம் போனால் பரவாயில்லை.
போனா போகட்டையா, கோதண்டமும் இருக்கின்றா, இருந்தாலும் இப்படி தோலை உரிக்கின்றானே, அதுதான் தாங்க முடியவில்லை.
ஆனா கோதண்டம் மட்டும் தான் என் கையில இருக்கிறான்.
சரி, என்னுடைய தங்கையை அழைத்தால் அதற்கு சரியான விடை அவள் தான் சொல்லுவார்.
என்ன? அப்படியா?
ஆமா
கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஏனென்றால் அவளால் படைக்கப்பட்டவன் தானே அவன்.
ஆமா
ஆகையினால் தான் அவளை அழைத்தால் அவன் அழிவதற்கு நான் ஓம் சக்தி.
தாயே,
அம்மா, தங்கையாக இருந்தாலும் வணங்கித்தான் தீர வேண்டும், வேறு வழி இல்லை.
அண்ணா,
அண்ணா, உன் தங்கை எதற்காக அழைத்தீர் அண்ணா?
எதற்காகவா? எங்களை எல்லோரும் பார்க்கின்ற பொழுது உனக்கு எப்படி தெரிகிறது? அலங்கோலமாக இல்லையா நாங்கள் எல்லோருமே?
ஆமாம் அண்ணா.
நாங்கள் அடிபட்டு வந்திருக்கின்றோம் தாயே.
அண்ணா,
கபால சூரனாமே, அந்த கபால சூரனா நாங்கள் எல்லோரும் அடிபட்டு சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அண்ணா, நீங்கள் சென்று வாருங்கள், அவனை நான் வென்று வருகின்றேன்.
நீ நினைக்கலாம் அம்மா, உங்களை பழி வாங்க வேண்டும் என்று தான் அவனை படைத்தேன். என்னை பார்த்து நீங்கள் சிரித்தீர்கள் அல்லவா? இவர்கள் எல்லாம் நாங்கள் சிரித்தோம். ஆனால் சிரித்ததற்காக ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு அகோர உருவம் எடுத்து விட்டாயே, ஒரு மானிட பெண்ணின் வயிற்றிலே வந்து பிறந்திருக்கின்றாயே என்று நாங்கள் எல்லோருமே சிரித்தோம் தான்.
இப்பேற்பட்ட தண்டனையா எங்களுக்கு?
சிரித்தது தவறுதான். எங்களை மன்னித்து அந்த அசுரன் அழிவதற்கு உண்டான வழியை செய்ய வேண்டும்.
அதுபோல தாயே
அண்ணா, நீங்கள் சென்று வாருங்கள், அவனை நான் வென்று வருகின்றேன்.
ஆகட்டும். பிறகு என்ன, வாருங்கள் போகலாம்.
புறப்படுங்கள், போகலாம், வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
தேவர்களை சிறப்படித்து
இதுவரைக்கும் யார் என்று தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார். இனி யார் வருகிறார்களோ அவர்களை பார்க்க. அத்த சராசரம் முண்ட கண்கள் கோர பற்களோடு நின்று என்னோடு எதிர்த்து நின்று கொண்டிருப்பவர் இருந்தாலும் இவனும் யார் என்று கேட்கலாம். பார்த்தால் முன்ன கண்ணு அந்த சராசரம் நின்று கொண்டிருக்கிறாயே, நீ யார்?
மகனே.
என்னை
என்னதே மகனேவா? எங்க அம்மா எப்படாரே
மகனே, நான் யார் என்று தெரியுமா?
நீ யார்?
உன்னை படைத்தவளே நான். என்னை யார் என்று கேட்கின்றாய மகனே?
சொல்றாமா என்ன படைத்தவனே இவன். நீ என்ன படைச்ச இந்த அண்ட சராசரத்தோட
அகோர உருவத்தோடு என்னை படைத்தவள் நீயா?
ஆமா மகனே.
எதற்காக படைத்தான்? அப்படி என்றால் எனக்கு என்ன பெயர்? எனக்கு நாடு எது?
மகனே, நீ எதற்காக படைத்தா தெரியுமா? தேவர்கள் மூவர்களும் என்னை பார்த்து கொண்டு சிரித்துக் கொண்டார்கள். அவர்களை ஆணவத்தை அடக்க வேண்டும் என்றால் அதனால்தான் உன்னை படைத்தேன்.
ஓ, என்னை படைத்து தேவர்களை அடக்க வேண்டும் என்று படைத்தாய்.
ஆமா மகனே.
ஆனால் இப்போது தேவர்கள் அனைவருமே என்னை கண்டவுடன் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மகனே,
யார் உனக்கு மகன்? நான் மகனா? சொல்றாமா, அழகான தாயா இருக்கணும். நீ எப்படி இருக்கிற?
நீயா தாய்? எனக்கு நீயா தாய்? உன்னையும் விட மாட்டேன். ஒரு உருவம் மேதடி கோதிகண்ணி கூறடி, நீ தாய் என்றால் நான் நம்பி விடுவேனா? நில், என்னோடு சமரிக்கு பார்க்கலாம்.
அப்பொழுதாகட்டும் மகனே.
ஆகட்டும், நில்லு.
ஆகட்டும்.
அப்படியா? நிக்கலாமா?
நிக்கலாம்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
என்ன இது? இவனோ தாய் என்றால் இவனும் பயந்து கொண்டார். அதன எனக்கு தாய் தந்தை தெருவரை அவர்களை விட மாட்டேன். பார்க்கலாம்.
கோவிந்தா, அண்ணா, உன்னுடைய தங்கையோட நிலைமையை பார்த்த அண்ணா.
அந்த அரக்கன் வந்து விட்டானா தாயே?
அண்ணா, அரக்கன் சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டான் அண்ணா.
மாண்டு விட்டான். என்ன
உன்னையே சாட்டி கொண்டு வேட்டையாடுகிறானா?
ஆமாம் அண்ணா.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம் அண்ணா?
உன் சக்தியினால் பிறந்தவன் அவன். அவனை அழிக்க முடியுமா? அவனை அழிக்க முடியாது. அவனுடைய அகம்பாவத்தை அடக்க வேண்டும்.
எப்படி அண்ணா?
அவனுடைய புஜபல பராக்கிரமத்தை அடக்க வேண்டும் என்றால் 7 முத்துக்கள் நீ வைத்திருப்பாய் அல்லவா? அந்த 7 முத்துக்களையும் அவன் மீது வாரி இறைத்து விட்டால் அவனுடைய அகம்பாவம் அடங்கிவிடும்.
ஆமாம் அண்ணா. அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அகம்பாவம் அடக்கினால் அவன் என்ன கேட்கிறானோ அது போன்று அவனுக்கு நீ பிறவியை கொடுத்து விடு.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. நீங்க சென்று வாருங்கள். அடே கபாலசுரா, உன்னை படைத்தவளே நான், என்னையே அழைத்து துணிகிறாயா? இப்பொழுதே பாருங்களுடைய நேர்மையை.
ஓடுகிறாயா? ஓடிவிட்டால் விட்டு விடுவேனா? அடி பாவி முத்தனை யாரு போக்குவே?
கபாலசுரா, எப்பொழுதே பாருங்களுடைய ஆணவத்தை அடக்கின்றேன்.
ஐயா, எம்மா தாயா, தாய் கமல ரேவடாய்.
நான் போடுங்க 4 பேர் வந்து.
தாயே, நான் ஆர்வத்தோடு இருந்தேன், ஆனால் என் ஆர்வம் அழிந்து விட்டது தாயே. ஏன் தெரியுமா? இந்த முத்தை வாரி போடுகிறாயே, இந்த முத்து என்னால் தாங்க முடியவில்லை தாயே. அம்மா, நீ பெற்ற குழந்தை, நீ படைத்த படைப்பு, அதனால் 1000 தவறு 100 பிழை அடிய செய்திருந்தாலும் என்னை மன்னித்து, ஆனால் இந்த பிறவியை நீக்கி உன்னோடு இருக்க வேண்டிய அருள் கொடுத்தாயே. ஓம் சத்தியம்மா தாயே.
மகனே, இப்பொழுதே பார்
ஏம்மா சீக்கிரம் கூட அம்மா வழியுது தாயா.
கபாலசூர் மகனே, நீ இப்பொழுது கபால மணியாக அனைவர்களுக்கும் காட்சி கொடுக்க வேண்டும் மகனே.
ஆகட்டும், கபால மணியாக இருந்து உன்னோடு நான் காட்சி கொடுக்கிறேன்.
அப்படி ஆகட்டும். அப்படி ஆகட்டும்.
ஓ
அன்பு உள்ளவங்க பெரியவர்களே, இப்போது அம்மனால் உருவாக்கப்பட்டதுதான் கபாலசுரன் சொல்லக்கூடிய அரக்கன். ஒரு அரக்கனை சம்ஹரிப்பதுதான் ஒரு மகாதேவியினுடைய காளிகாதேவியுடைய அனுகிரகமும் பகவான் அவரும் அரக்கனை சம்ஹரித்து தர்மத்தை நிலைநாட்டதான் அவதார நாயகி அவதார புருஷன். ஆனால் கபாலசுரனை அந்த தாயே உருவாக்கினாள். எந்த தாயும் எந்த மகனையும் கொல்ல மாட்டாள். தான் உருவாக்கிய மகனான அந்த கபாலசுரனை கொல்லக்கூடாது என்று எண்ணி, அதாவது மணியாக அவனை ஐக்கியப்படுத்தி அந்த மோட்சம் என்ற அந்த கபால மணியாக ஏந்தி கொண்டார்கள் அம்மா. எப்படி கபாலசுரனை அதர்மமும் செய்து அவனை அழிக்காமல் தன் மகன் என்று பார்த்து ஒரு மன்னிப்பு அளித்து அவனை மணியாக கபால மணியாக ஆலயத்தில், இப்ப ஆலயத்தில் இருக்கின்ற மணியெல்லாம் கபாலசுரனுடைய அவதாரம். அதை எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்ப நம்ம ஒளி எழுப்பி நம்ம மணியாட்டும் போது அந்த இசை ஆன்மீக இசை, அது எல்லோரும் மனதார வணங்க வேண்டும் என்றுதான் அந்த ஒலி எழுப்புகிறது. ஒவ்வொரு ஆலயத்திலும் மணி அடிக்கிறோம்னா நாம் எது பேசியிருந்தாலும் அந்த மணி ஒலியை கேட்ட உடனே நம்முடைய ஐம்புலனும் அடக்கிக் கொண்டு அம்மனையும் அம்பாளையும் வேண்ட வேண்டும். அதுதான் அந்த மணி. அந்த மணிதான் கபாலசூரன். அவனை மணியாக ஏற்றுக்கொண்டால் அம்பாள் மகன் என்று ஒரு பாசம் கிடைப்பார். அதே.